Welcome to our channel. மாலைக்கு பதிலாக பாம்பு மாற்றி திருமணம் செய்து கொண்ட புதுமண தம்பதிகள். ஒவ்வொரு நபரின் வாழ்விலும் ஒரு புதிய அத்தியாயமாக காணப்படுவது திருமணம். திருமணம் என்பது வாழ்நாளில் யாராலும் மறக்க முடியாத ஒரு நினைவு. நம் நாட்டில் மட்டும்தான் திருமணமானது பல முறை பல விதமாக நடப்பதை காண முடியும். ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒவ்வொரு மாதிரியான திருமண வழக்கம் சடங்குகள் இருக்கின்றது. ஏன் பாஞ்சாலியைப் போல ஒரே பெண் சகோதரர்களை திருமணம் செய்து கொள்ளும் வழக்கங்கள் கூட இந்தியாவில் இருக்கிறது. வித்தியாசமான திருமண முறை எத்தனை இருந்தாலும் மாலை மாற்றிக்கொள்ளும் வழக்கமானது பெரும்பாலும் அனைத்து இந்திய திருமண முறைகளிலும் காணப்படுகிறது. தாலி கட்டாமல் உறுதிமொழி எடுத்துக்கொண்டு திருமணம் செய்து கொள்ளும் நபர்கள் கூட மாலை மாற்றிக்கொள்வார்கள். ஆனால் மகாராஷ்டிராவைச் சேர்ந்த ஒரு ஜோடி மாலைக்கு பதிலாக விஷத்தன்மை கொண்ட பாம்பினை மாற்றிக்கொள்வது போல வெளியான வீடியோ ஒன்று சமூக வலைத்தளங்களில் வைரலா பரவி கொண்டிருக்கிறது. பார்ப்பவர்கள் மத்தியில் இந்த வீடியோ பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சில நாட்களுக்கு முன்னர் சமூக தளங்களில் ஒரு வீடியோ பதிவு வைரலா பரவியது. அதில் மணமகனும் மணப்பெண்ணும் மாலைக்கு பதிலாக ஒருவரை மற்றொருவர் கழுத்தில் விஷத்தன்மை வாய்ந்த பாம்பினை மாற்றிக்கொண்டு திருமணம் செய்வது போன்ற காட்சி பதிவாகி இருந்தது. இப்படி மாலைக்கு பதிலாக பாம்பினை மாற்றிக்கொண்டு திருமணம் செய்த வீடியோ மகாராஷ்டிராவின் ஏதோ ஒரு மாவட்டத்தில் நடந்த நிகழ்வு என்று அறியப்படுகிறது. பாம்பினை மாற்றி திருமணம் செய்து கொள்ளும் அந்த காட்சியை பலரும் வியந்து பார்த்தனர். சிலர் அதிர்ச்சி அளிப்பதாக கூறி தங்கள் கருத்துக்களை பதிவு செய்திருக்காங்க. ஆனால் இந்த பரபரப்பு திருமணம் சமீபத்தில் நடந்த திருமணம் அல்ல. இந்த வீடியோவானது இரண்டாயிரத்தி பத்தில் எடுக்கப்பட்டது என்றும் அந்த மணமகன் பெயர் சித்தார்த் சோனாவாலே மற்றும் மணப்பெண் பெயர் ஸ்ருதி ஹஸ்ராம் என்றும் அறியப்படுகிறது. இவர்கள் இருவருமே வனவிலங்கு துறையில் பணிபுரிந்து வருபவர்கள் என்றும் அதனால்தான் தங்கள் திருமண சடங்கில் மாலைக்கு பதிலாக பாம்பினை மாற்றி திருமணம் செய்து கொண்டார்கள் என்றும் கூறப்படுகிறது. இந்திய திருமணங்களில் மணப்பெண் வெள்ளை புடவை உடுத்த மாட்டார்கள். வெள்ளை புடவையானது கணவனை இழந்த பெண் உடுத்தும் உடையாக காணப்படுவதால் வண்ண புடவையே உடுத்துவார்கள். ஆனால் பாம்பு மாற்றி செய்து கொள்ளப்பட்ட இந்த திருமணத்தில் மணப்பெண் மணமகன் இருவருமே வெள்ளை உடைதான் உடுத்தியிருந்தாங்க. மேலும் சித்தார்த் மற்றும் ஸ்ருதி இருவரும் மாலைக்கு பதிலாக மாற்றிக்கொண்ட அந்த பாம்பு கோப்ரா வகையிலான அதிக விஷத்தன்மை வாய்ந்தவை என்றும் கூறப்படுகிறது. இந்த வினோத தம்பதிகளின் திருமணத்தை பலரும் கண்டுகளித்திருக்காங்க. இந்த திருமணத்தை பங்கெடுத்து கொண்ட யார் ஒருவராலும் இவர்கள் இருவரையும் தங்கள் வாழ்நாளில் மறக்க முடியாது. ஏறத்தாழ எட்டு ஆண்டுகளுக்கு முன்னர் நடந்த இந்த திருமணத்தின் வீடியோ காட்சிகள் இப்போது சமூக தளங்களில் வைரலா பரவிட்டு வருது. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.